அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ Gajakesari Dr.Acharrya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது 100 ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 80 ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக 9:05க்கு பிறந்தோன்னா 9:05க்கு 2 மணிக்கு பிறந்தோன்னா 2 மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று 1:59க்கு பிறக்கணும், இல்லை 1:58க்கு பிறக்கணும், இல்லை 2:01க்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு 2-3 விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ பேசிக்கலி வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு தேவையான பதில் என்னால் சொல்ல முடியாது. நிறைய பேர் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இது மாட்ட மாட்டேங்குது. என்னென்னா அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்குது, அவங்களுக்கு நடக்கணும்னு இருக்கிறது ஒன்று தான் இருக்குது. ஆனால் அல்டிமேட்டாக நடக்கிறது வேறையாக இருக்குன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குமே தவிர உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நடக்கணும்னா அது பகவத் சங்கல்பம் இருக்கும்பொழுது நடக்கும். அது இருக்குன்னா நான் இருக்குன்னே சொல்லிடுவேன். இப்போ புதன் சம்மந்தப்பட்டதுன்னா ரெட்டை மாடி கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்கன்னு சொல்லுவோம். அது டிபெண்ட்ஸ், அந்தந்த ஜாதகங்கள் அந்தந்த கிரகங்கள் கரெக்டாகும். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறோன்னா ரொம்ப முக்கியமான பலன்கள் வரும்பொழுது மட்டும் என்னால் இனிமேல் அந்த வீடியோஸ் பண்ண முடியாது. நார்மலாக டெய்லி ப்ரெடிக்ஷன் ஆகட்டும், வார பலன்கள் ஆகட்டும் என்னால் நேரடியாக வந்து உட்காந்து பண்ண முடியாதுல்ல, because of my schedule being busy. ரெண்டாவது, எதிர்பாராத நம்மளுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து இனிமேல் நம்ம யாரெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு கார்டு போட்டிருக்கோம். அதாவது யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இனிமேல் ஒரு வசதி ரெடி பண்ணியிருக்கோம். புது பேஜ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய இடத்துல. ஸோ let's see, பகவான் அனுகிரகத்தில் அது நமக்கு ரெக்கவர் ஆகுதுன்னு நடத்திக்கலாம். இல்லைனாலும் சரி, நம்முடைய சேவை கண்டிப்பாக தொடரும். பகவத் சங்கல்பம், பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். அத்தனை பேரும் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்காக நம்ம பேசுகிறோம்னா குரோதி ஆண்டிற்கான பலன்களை பற்றி பேச போகிறோம். It's called Tamil new year.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2024. சரி, தமிழ் புத்தாண்டுனா ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் பொதுவாக அத்தனை பேருக்கும் ஏற்பட்டுரும். 2024 ஏப்ரல் 13ஆம் தேதி நைட் 9:34 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ பேசிக்கலாக மேஷத்துக்கு சூரிய பகவான் வரும் பொழுதுவான் அது தமிழ் நியூராக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான வருஷத்துக்கான பெயர் பார்த்திங்கன்னா குரோதி அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ஆண்டு ஜனிக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் ஜனிக்கிறது. விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அதே மாதிரி இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுவும் செவ்வாயுடைய வீடு. அது மிதுனத்திற்கான ஒரு ஸ்தானம். ஸோ மிதுனம் விருச்சிகம் இரண்டும் இன்டர் கனெக்ட் ஆகிறது இதில். ஸோ மிருகசீரிஷங்கிறது மிதுனம், which means மூணாம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது பொதுவாக 3 8 கூடிய பாவகங்கள்லாம் இந்த ஒரு வருஷத்துடைய பலன் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்துக்கும் வச்சே ஒரு பலன் எடுக்கலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் லக்னம் அல்லது உங்கள் ராசியில தான் இந்த ஆண்டு பிறக்கப் போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய நட்சத்திரம். கலியுக காமதேனோ கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் இந்த ஆண்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஏன்னா அவருடைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த ஆண்டு நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையிலேருந்து வேற ஒரு வேலைக்கு நீங்கள் ஜம்ப் அடிக்கக்கூடிய பிராப்தம். சூரியன் குரு ரெண்டுமே வந்து சேர்ந்து தான் மேஷத்தில் உட்காந்துருக்கிறது. ஸோ லாபத்தில் இருக்கிறனால உங்கள் பாஸ் உங்கள் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. நீங்கள் பாஸ் என்ன சொல்கிறீங்களோ மகுடி ஊதுன மாதிரி அவரும் ஆடுவார். ஆடுறார் ராமா ஆடுறார் ராமான்னு சொன்னீங்கன்னா அந்த பாஸும் அப்படியே ஆடுவார். அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்னொன்று, அவர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பக்கத்துலேயே குரு இருக்கிறனால நல்ல விஷயங்கள் குரு கிட்டேருந்து நிறைய போயிடும். அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய வெல்த் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் 3 வேலை கிடைக்கும். சுக்கிரன், ராகு, புதன் ஒன்று வரும், டிஸ்டர்ப் ஆகும், செகண்ட் ஒன் கிடைக்கும். கண்டிப்பாக வேலை மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக உழைப்பு அப்படிங்கிறது வீண் ஆகாது. வேலை தொழில் அந்தஸ்துகள் பிரம்மாண்டமாக அமையும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். இருக்கிற வேலை இருக்கிற ப்ராஜெக்ட்லேருந்து மாறி வேறு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு பெண் பாஸ் வருவாங்க. ரொம்ப கொடூரமான ஆளுங்க, தாங்க முடியல சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படியாவது அவங்களே மேனேஜ் பண்ணிடுவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது. ஆக்சுவலாக மூலாதாரம்னு சொல்லுவோம். அதாவது அடிவயிறு, மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மறைமுகமான பகுதிகளில் பிரச்சனைகள் கொடுக்கும், கவனம் தேவை. பொறுப்பு அங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்டில் பெரியவங்களோட எப்பவுமே சண்டையாக இருக்கும். வீட்டில் பெரியவங்க வந்து கம்முன்னு இல்லாமல் எங்கேயாவது வாக்கிங் போகும்பொழுதோ பாத்ரூமில் வலிக்கு விழுகிறது, வண்டி வாகனங்களில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். எங்கேயாவது கிளம்பணும்னா வீட்டில் சண்டை பயங்கரமாக வரும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. ஏன்னா கிரக சஞ்சாரங்கள் சரியில்லை. மாத்திருக்காரகன் அம்மாவுடைய உடல்நிலைகளை கவனமாக இருக்கணும். ரொம்ப மோசமாக இருந்தாங்க அப்படிங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் சரியாக போயிடும். ஸோ பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இந்த வருஷம் முழுக்க முழுக்க ட்ராவல் இருக்கும், பயணம் இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்களில் ஃபாஸ்ட்டாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை அதிகரிக்கும். ஸோ பேசிக்கலி உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. மே மாதத்தில் வந்து 1ஆம் தேதி காலபுருஷனுக்கு 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ நிறையா சுபகாரியங்களுக்கு குழந்தைகளுக்காக செலவு, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நிறையா சேமிப்புகள் குழந்தைகளுக்காக விரயம் பண்ண வேண்டிய சுப விரயம் நிறையா அடையக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு டைம் பீரியடாக இருக்குது. எதிர்பாராத பண வரவுகள் நிறையா வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? மந்திராலயம் சென்று வர வேண்டும். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியினுடைய அனுகிரக கட்டாட்சத்தை பெறுவதற்காக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ராகவேந்திர சுவாமி மடத்திற்கு செல்வது, அப்படி இல்லையா மந்திராலயம் சென்று வருவது மனசுக்கு நிம்மதி தரும், பயங்கரமான ஏற்றத்தை தரும். ஸோ மோஸ்ட்லி குரோதி ஆண்டில் பிறக்கக்கூடிய நபர்கள், குரோதி ஆண்டு இந்த ஆண்டு மெயினாக அத்துணை பேருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம சர்வசாந்தி அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். மே மாதம் 1ஆம் தேதி காலை 9:30 அப்புறம் ஒரு யானை, ஒரு குதிரை, 22 பசுமாட்டுக்கள், 51 பிரம்மச்சாரிகள், 9 பிராமணர்களை கொண்டு சர்வசாந்தி இந்த ஆண்டு நன்னா இருக்கணும் உங்களை எத்தனை பேருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணும் அவங்களாம் வந்து கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி அந்த ஹோமத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் பேர் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு புக் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நாள் அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நாங்கள் அந்த பிரசாதத்தை கொரியர் பண்ணி விட்டுருவோம். இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதம் கொரியர் பண்ண முடியும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்கலாம். கரெக்டாக 9:30 மணிக்கு ஆரம்பிச்சு Gajakesari Stellar Astrology அப்படிங்கக்கூடிய சேனலில் லைவ் பார்க்கலாம். நிறைய மற்ற சேனல்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் உண்டு. ஸோ இந்த ஆண்டு எல்லா விதமான வளமும் பெருக, சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.